அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசிக்க கேட்போம். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த தேவதூதர் ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தினால் தோய்த்து வெளுத்ததினால் உண்டாகக்கூடிய வெண்வஸ்திரத்தை உடுத்தியிருக்கிறார். மேலும் எனக்கு அன்பானவர்களே, இந்த தேவதூதர் அணிந்திருக்கக்கூடிய அந்த வஸ்திரமானது அது மணவாட்டிக்குரிய வஸ்திரமாக இருக்கிறது, சபைக்குரிய வஸ்திரமாக இருக்கிறது. கிருபையினாலே மீட்கப்படுகிற உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய மரணத்துக்கு பின்பு உடுத்தப்படுகிற வஸ்திரமாக இருக்கிறது. இதை வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனத்தில் காணலாம். நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. ஆம், என கண்பானவர்களே, இந்த தேவதூதர் அணிந்திருக்கக்கூடிய அந்த பிரகாசமான வஸ்திரம் அது மணவாட்டிக்குரிய வஸ்திரமாக இருக்கிறது. என கண்பானவர்களே, நமக்குள் இருக்கிற ஆவி தேவதூதன். அவன் அவன் உலக தோற்றத்துக்கு முன்பே பரலோக சபையில் தேவதூதனாக இருந்தவன். பரலோக சபை பிரிவில் அவன் பங்குடையவன். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு மீட்கப்படுகிற நீங்களும் நானும் உலக தோற்றத்துக்கு முன்னே பரலோக சபை பிரிவின் போது தேவனை விசுவாசித்து நின்ற அந்த ரெண்டு பங்கு தூதர்கள். மேலும் ஆதாம் முதல் இந்நாள் வரைக்கும் பல்வேறு காரணங்களினால் கைவிடப்பட்டவர்களாய் நரகத்துக்கு கடந்து செல்கிற அந்த ஆத்துமாக்கள், கிருபை இழந்தவர்கள், அவர்கள் உலக தோற்றத்துக்கு முன்னே நடந்த அந்த பரலோக சபை பிரிவின் போது பிசாசை பின்பற்றி சென்ற தேவதூதர்களே. இந்த சத்தியத்தையே வேதம் நமக்கு உபாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதில் மறைத்து வைத்திருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, பழைய ஏற்பாடு முழுவதும் சாதாரணமாக காணப்படுகிற தேவதூதன் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்திய உடனே அவன் மகிமையான வெண்வஸ்திரம் உடுத்தி பரிசுத்த தூதனாக காணப்படுகிறான். பழைய ஏற்பாட்டில் மகிமையான வஸ்திரம் இல்லாதவனாக அசுத்தனாக காணப்படுகிற தேவதூதன் புதிய ஏற்பாட்டில் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்த தூதனாக காணப்படுகிறான். எனக்கு அன்பானவர்களே, நமக்குள் இருக்கிற நம்முடைய உள்ளான மனுஷன் தேவதூதனே. இந்த சத்தியத்தையே வேதம் ஆதாம் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் இந்த செய்தி வெளிப்படுகிற வரைக்கும் மறைத்து வைத்திருக்கிறது. இதற்கு மேலாக ஏதாவது வசன ஆதாரங்களை எங்களுக்கு தர முடியுமா என்று நீங்கள் கேட்பீர்களானால் என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். பின்னும் அவர் என்னை நோக்கி, இந்த வசனங்கள் உண்மையும் சத்தியமுமானவைகள், சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் கர்த்தராகிய தேவனானவர் தம்முடைய தூதனை அனுப்பினார். மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். என அன்பானவர்களே, மேலே நாம் பார்த்த இந்த மூன்று வசனங்களிலும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள இந்த சம்பவங்களை யோவானுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கும்படி தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பினேன், தூதனை அனுப்பினேன், தூதனை அனுப்பினேன் என்று மூன்று வசனங்களிலும் மூன்று முறை கூறுகிறார். அப்படி இருக்கையில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவானுக்கு இவைகளை வெளிப்படுத்தி காண்பித்தவர் தேவதூதரே. அவர் ஒரு தேவதூதராகத்தான் இருக்க முடியும். இப்பொழுது யோவான் தனக்கு காண்பித்த அந்த தேவதூதரை தூதன் என்றே குறிப்பிடுகிறார். இதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் காணலாம். யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் தன்னுடைய தூதனை அனுப்பினேன், தூதனை அனுப்பினேன், தூதனை அனுப்பினேன் என்று சொல்லி மூன்று தரம் சொன்னதை பார்த்தோம். யோவான் தனக்கு வெளிப்படுத்தி காண்பித்தவரை தூதன் என்று குறிப்பிட்டதையும் நாம் பார்த்தோம். ஆனால் யோவான் தனக்கு வெளிப்படுத்தி காண்பித்த அந்த தூதரை யோவான் பணிந்து கொள்ளும் போது அந்த தேவதூதர் தன்னை ஒரு பரிசுத்தவானை போல காண்பிக்கிறார். இதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்தில் காணலாம். யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன். அதற்கு அவன், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகிறவர்களோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள் என்றான். எனக்கு அன்பானவர்களே, மேலே நாம் பார்த்த அத்தனை வசனங்களும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்ட சம்பவங்களை எல்லாம் யோவானுக்கு வெளிப்படுத்தி காண்பித்தவர் ஒரு தேவதூதரே என்பதை நாம் பார்த்து உறுதி செய்தோம். ஆனால் இந்த தேவதூதர் இங்கே சில பணிகளை மேற்கோள் காட்டி அந்த பணிகளை செய்கிற ஊழியக்காரர்களில் நானும் ஒருவன் என்று கூறுகிறார். அந்த பணி என்ன பணி என்று நாம் பார்த்தோமானால், உன்னோடும் உன் சகோதரர்களோடும் என்று கூறுகிறார். யோவானும் அவருடைய சகோதரர்களாகிய அப்போஸ்தலர்கள் பதினோரு பேரும் யார் என்று பார்த்தோமானால் அவர்கள் அப்போஸ்தலர்கள். உன்னோடும் உன் சகோதரர்களோடும் என்று கூறுகிறார். அதாவது அப்போஸ்தலர்களோடு அவர் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அப்போஸ்தலர் யார் என்று பார்த்தோமானால் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிற மணவாட்டி சபையே. மேலும் அந்த தேவதூதர் தன்னை தீர்க்கதரிசிகளோடு இணைத்துக் கொள்கிறார். அப்போஸ்தலர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் என்று கூறுகிறார். தீர்க்கதரிசிகள் யார் என்று நாம் பார்த்தோமானால் ஏனோக்கு முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் சபைக்குள் கிறிஸ்துவின் நாமத்தினால் தீர்க்க தரிசனம் உரைக்கிற அத்தனை பேரும் தீர்க்கதரிசிகளே. தீர்க்கதரிசிகள் யார் என்று பார்த்தோமானால் அவர்களும் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவி மீட்கப்பட்ட சபையே. அந்த தேவதூதர் தன்னை தீர்க்கதரிசிகளோடு சேர்த்துக் கொள்ளுகிறார். மேலும் இந்த புத்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகிறவர்களோடும் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார். இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகிறவர்கள் யார் என்று பார்த்தோமானால் வேத புத்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகிறவர்கள் கிறிஸ்தவ சபை விசுவாசிகளே. கிறிஸ்தவ சபையின் விசுவாசி யார் என்று நாம் பார்த்தோமானால் அவர்கள் எல்லோரும் கிறிஸ்துவின் மணவாட்டிகளாக இருக்கிறார்கள். இந்த தேவதூதர் தன்னை கிறிஸ்துவின் மணவாட்டி சபையோடு இணைத்துக் கொள்ளுகிறார். இந்த தேவதூதர் தன்னை அப்போஸ்தலரோடு இணைத்துக் கொள்ளுகிறார். இந்த தேவதூதர் தன்னை தீர்க்கதரிசிகளோடு இணைத்துக் கொள்ளுகிறார். தேவதூதர் தன்னை இந்த வேத புஸ்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகிறவர்களோடும் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார். மேலே நாம் பார்த்த இந்த வசனங்களில் எல்லாம் இந்த தேவதூதர் கூறிய அத்தனை பணிகளும் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு மீட்கப்படுகிற சபைக்குரியது, கிறிஸ்துவின் மணவாட்டிக்குரியது. அப்படி இருக்க இந்த தேவதூதர் ஏன் இவைகளை தன்னுடையதாக சொல்ல வேண்டும் அல்லது தன்னுடையது என்று சொல்லி உரிமை பாராட்ட வேண்டும்? என கண்பானவர்களே, மேலும் இந்த தேவதூதர் பரலோகத்தில் ஒரு சாதாரண நிலையில் அல்லது அந்தஸ்தில் உள்ள தேவதூதரும் அல்ல. இந்த தேவதூதர் மகா பராக்கிரமமிக்க தேவதூதர். இவரை குறித்து வேதம் இன்னும் அநேக விசேஷ தகவல்களை நமக்காக வைத்து வைத்திருக்கிறது. இந்த தேவதூதர் யார் என்பதை வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். அப்பொழுது அந்த நான்கு ஜீவன்களில் ஒன்று சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவனுடைய கோபாக்கினையால் நிறைந்த பொற்கலசங்கள் ஏழையும் அந்த ஏழு தேவதூதர்களுக்கும் கொடுத்தது. அப்பொழுது தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலே தேவாலயம் நிறைந்தது. ஏழு தூதர்களுடைய ஏழு வாதைகளும் முடியும் வரைக்கும் ஒருவரும் தேவாலயத்திற்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது. என கண்பானவர்களே, மேலே நாம் பார்த்த இந்த சம்பவத்தில் பரலோகத்தில் உள்ள ஏழு தேவதூதர்களுக்கு ஏழு வாதைகளினால் நிறைந்த ஏழு பொற்கலசங்கள் கொடுக்கப்படுகிறது. அந்த ஏழு தேவதூதர்களும் அந்த ஏழு கலயத்தில் உள்ள வாதைகளையும் இந்த பூமியின் மேல் ஊற்றி இந்த பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்கின்றார்கள். இப்படி இந்த பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்கிற அந்த பராக்கிரமமிக்க ஏழு தேவதூதர்களில் ஒருவரே வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள வெளிப்படுத்தப்பட்ட சம்பவங்களை யோவானுக்கு காண்பித்து அவைகளை விளக்கியும் கூறுகிறார். இதை வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாவது அதிகாரம் ஒன்று முதல் பதினெட்டு வசனங்கள் வரைக்கும் காணலாம். ஏழு கலசங்களையுடைய அந்த ஏழு தூதரில் ஒருவன் என்னோடே வந்து பேசி, நீ வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகா வேசியோட பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அவளுடைய வேசித்தனமாகிய மதுவால் பூமியின் குடிகளும் வெறி கொண்டிருந்தார்களே, அவளுக்கு வருகிற ஆக்கினையை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்லி ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு கொண்டு போனான். என கண்பானவர்களே, மேலே சொல்லப்பட்ட இந்த அதிகாரத்தில் இப்படி யோவானை ஆவிக்குள்ளாக வனாந்தரத்திற்கு அழைத்து செல்லுகிற அந்த ஏழு தேவதூதர்களில் ஒருவரே இந்த பதினேழாம் அதிகாரத்தின் இறுதி வசனம் வரைக்கும் உள்ள அனைத்து காரியங்களையும் யோவானுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். பின்னும் அந்த ஏழு தேவதூதர்களில் ஒருவரே யோவானை ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதும்படி கூறுகிறார். இதை வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் காணலாம். பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றான். மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான். இப்படி யோவானை வனாந்தரத்திற்கு அழைத்துச் செல்லுகிற அந்த ஏழு தேவதூதர்களில் ஒருவரே ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதும்படி கூறுகிறார். பின்னும் அந்த ஏழு தேவதூதர்களில் ஒருவரே யோவானிடம் வந்து யோவானுக்கு ஆட்டுக்குட்டியானுடைய மணவாட்டியை காண்பிக்கிறார். இதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது பத்தாவது வசனங்களில் காணலாம். பின்பு கடைசியான ஏழு வாதைகளால் நிறைந்த ஏழு கலசங்களையுடைய அந்த ஏழு தூதரில் ஒருவன் என்னிடத்தில் வந்து, நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானுடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான். எனக்கு அன்பானவர்களே, மேலே சொல்லப்பட்ட இந்த வசனத்தில் யோவானுக்கு ஆட்டுக்குட்டியானவருடைய மணவாட்டியை காண்பிக்கிற அந்த தேவதூதரே மறுபடியும் யோவானிடம் வந்து பரிசுத்த நகரத்தின் அளவுகளையும் அளந்து காண்பிக்கிறார். இதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் முதல் பதினேழாவது வசனங்கள் வரை வாசிக்க கேட்போம். என்னோட பேசினவன் நகரத்தையும் அதன் வாசல்களையும் அதன் மதிலையும் அளக்கிறதற்கு ஒரு பொற்கோலை பிடித்திருந்தான். அந்த நகரம் சதுரமாயிருந்தது, அதன் அகலமும் நீளமும் சமமாயிருந்தது. அவன் அந்த கோலினால் நகரத்தை அளந்தான். அது பன்னீராயிரம் ஸ்தாதி அளவாயிருந்தது. அதன் நீளமும் அகலமும் உயரமும் சமமாயிருந்தது. அவன் அதன் மதிலை அளந்தபோது அது தூதனுடைய அளவாகிய மனுஷ அளவின்படியே நூற்று நாற்பத்தி நான்கு முழமாயிருந்தது. எனக்கு அன்பானவர்களே, இப்படி யோவானுக்கு ஆண்டவருடைய மணவாட்டியை காண்பித்த அந்த தேவதூதரே பரிசுத்த நகரத்தின் அளவுகளையும் அளந்து காண்பிக்கிறார். பின்னும் அந்த ஏழு வாதைகளையுடைய அந்த ஏழு தேவதூதர்களில் ஒருவரே யோவானுக்கு தேவனுடைய சிங்காசனத்தையும் காண்பிக்கிறார். இதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் காணலாம். பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். எனக்கு அன்பானவர்களே, இப்படி வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவானை ஆவிக்குள்ளாக வனாந்தரத்திற்கு அழைத்து செல்லுகிற அந்த ஏழு வாதைகளையுடைய அந்த ஏழு தேவதூதரில் ஒருவரையே யோவான் இப்போது இங்கே பணிந்து கொள்ளுகிறார். இதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் காணலாம். யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன். எனக்கு அன்பானவர்களே, இப்படி யோவான் அந்த தேவதூதரை வணங்கும் போது அதற்கு அடுத்த வசனத்தில் அந்த தேவதூதர் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அந்த தேவதூதர் அதற்கு அவன், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தில் வசனங்களை கை கொள்ளுகிறோடும் நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள் என்றான். எனக்கு அன்பானவர்களே, இப்படி வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவானுக்கு காண்பித்த அத்தனை சம்பவங்களையும் காண்பித்த அந்த தேவதூதரையே யோவான் இங்கே பணிந்து கொள்கிறார். வனாந்தர சம்பவத்தை காண்பித்தவரை, ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதும்படி கூறியவரை, ஆண்டவருடைய மணவாட்டியை யோவானுக்கு காண்பித்தவரை, பரிசுத்த நகரத்தின் அளவுகளை அளந்து யோவானுக்கு வெளிப்படுத்தி காண்பித்தவரை, ஆண்டவருடைய சிங்காசனத்தை யோவானுக்கு வெளிப்படுத்தி காண்பித்த தேவதூதரே யோவான் இங்கே பணிந்து கொள்கிறார். ஆனால் அந்த தேவதூதரோ தன்னை அப்போஸ்தலர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் வேத வசனங்களை கை கொள்ளுகிற விசுவாசிகளோடும் இவர் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார். இவர் யார்? இவர் ஒரு மனிதனா அல்லது தேவதூதனா? என கண்பானவர்களே, மேலே இந்த தேவதூதர் கூறுகிற அத்தனை பணிகளும் சபைக்குரியது, மணவாட்டிக்குரியது. இதை ஒன்னு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் காணலாம். தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலர்களையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களையும் பின்பு அற்புதங்களையும் பின்பு குணமாக்கும் வரங்களையும் ஊழியங்களையும் ஆளுகைகளையும் பலவித பாஷைகளையும் ஏற்படுத்தினார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். இந்த தேவதூதர் இங்கே கூறுகிற பணிகள் எல்லாம் சபைக்குரிய பணிகளாக இருக்கிறது, மணவாட்டிக்குரிய பணிகளாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இறுதியாக அந்த ஏழு வாதைகளை உடைய அந்த ஏழு தூதர்களும் அணிந்திருக்கக்கூடிய வஸ்திரத்தை குறித்து ஒரு விஷயம் நாம் பார்ப்போம். இதை வெளிப்படுத்துகிற விசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் காணலாம். அந்த ஆலயத்திலிருந்து ஏழு வாதைகளை உடைய அவ்வேழு தூதர்களும் சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து மார்பருகே பொற்கச்சைகளை கட்டிக்கொண்டு புறப்பட்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஏழு தேவதூதர்களும் இந்த பூமிக்கு நியாயத்தீர்ப்பு செய்ய புறப்படும் முன் ஒரு விசேஷமான ஆடையை அணிந்தவர்களாய் அவர்கள் புறப்பட்டு செல்கின்றனர். அந்த ஆடை சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரமாக இருக்கிறது. அந்த வஸ்திரம் யாருக்குரிய வஸ்திரம் என்று பார்த்தோமானால், வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனத்தை ஒரு விசை.